இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் மற்ற அப்ளிகேஷன் மாதிரி கிடையாது, மற்ற செயலிகள் மாதிரி கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய செயலிகள் யாருக்கு அதை பிடித்திருக்கிறதோ அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கலாம். விருப்பம் இல்லைன்னு சொன்னா அதை வந்து நாம இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி இருந்தாலும் கூட அதை நீக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய அப்ளிகேஷன்ல. ஆனால் சஞ்சார் சாத்தி அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு குடிமகன் விரும்பினால்லாம் வைத்துக்க முடியாது, கண்டிப்பாக வச்சிருக்கணும். பல எதிர்க்கட்சி தலைவர்களுடைய பேசிய அந்த உரையாடல்கள் திருடப்பட்டதை நாம அந்த பெகாசஸ்ல பார்த்தோம். அது மாதிரி பல மனித உரிமை ஆர்வலர்கள், பல அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் என்று சொல்லி பல முக்கியமான தலைவர்களுடைய செல்போன் உரையாடல்கள், யார்கிட்ட என்னென்ன விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க, என்னென்ன நேரங்கள் எங்கெங்க இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவருடைய ஒட்டுமொத்த தரவுகளையும் பெகாசஸை பயன்படுத்தி அவருடைய தரவுகளை திருடப்பட்ட விஷயங்கள் நாடு முழுவதும் அது மிகப்பெரிய ஒரு பூகம்பமா வெடிச்சது. செய்தியும் சிந்தனை நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், சமீபத்தில் ஒன்றிய அரசின் மூலமாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சஞ்சார் சாத்தி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு செயலி, இந்த மொபைல் அப்ளிகேஷன் புதுசாக தயாரிக்கப்படக்கூடிய எல்லா ஸ்மார்ட் போன்களிலும் அதை தயாரிக்கக்கூடிய அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் இந்த சஞ்சார் சாத்தி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மொபைல் அப்ளிகேஷனை கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். புதுசாக தயாரிக்கக்கூடிய மொபைல் நிறுவனங்கள் அந்த மொபைல் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தயாரித்து விற்பனைக்காக வேண்டி வச்சிருப்பாங்கல்ல, அந்த ஸ்மார்ட் போன்கள்லையும் இந்த சஞ்சார் சாத்தி அப்ளிகேஷனை வந்து கண்டிப்பாக வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அந்த மொபைல் வந்து சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்றது, சாஃப்ட்வேர் அப்டேட் மூலமாக இந்த அப்ளிகேஷனை வந்து ஏற்கனவே விற்பனையில் இருக்கக்கூடிய மொபைல் போன்கள்லையும் கண்டிப்பாக இதை நீங்க வந்து வைத்த பிறகுதான் நீங்க வந்து அதை விற்பனை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சட்டத்தை ஆளக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்றது. அந்த ஒன்றிய அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்பத்துறை ஒரு சட்டமாக கொண்டு வந்து வரக்கூடிய தொண்ணூறு நாட்களுக்குள்ளாக புதுசாக தயாரிக்கப்படக்கூடிய அந்த மொபைல் போன் நிறுவனங்கள் கண்டிப்பாக அந்த மொபைல் போன்ல இதை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். அது மாதிரி ஏற்கனவே உங்களுடைய கம்பெனி தயாரிப்புகள் சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா சேல்ஸுக்கு இருக்கக்கூடிய அந்த போன்களையும் இதை வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணணும் என்று ஒரு ஆர்டராக சொல்லியிருக்கின்றாங்க. இந்த அப்ளிகேஷனை நாங்க ஏன் மேண்டேட்டரியா நாங்க கொண்டு வரோம், ஏன் கண்டிப்பாக இந்த செயலி எல்லா போன்களை வைப்பதற்கு நாங்கள் ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான விஷயம். ஏற்கனவே நாட்டில் நிறைய சைபர் குற்றங்கள் வந்து நடக்கிறத நாம பார்க்கிறோம். அது மாதிரி போன்ல இருக்கக்கூடிய அந்த ஐஎம்இஐ என்று சொல்லப்படக்கூடிய அது சார்ந்த குற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறத பார்க்கிறோம். மொபைல் போன்கள் வந்து நிறைய அதிகமாக வந்து திருடு போகக்கூடிய சம்பவங்கள் நடக்குது. இது மாதிரியான இது சார்ந்த சைபர் குற்றங்கள், ஏராளமான குற்றங்கள் பல்கி பெருகக்கூடிய இந்த சூழ்நிலையில் இதையெல்லாம் தடுப்பதற்காக வேண்டி ஏற்கனவே நிறைய திட்டங்களை வந்து நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். அதை நாங்கள் வந்து இலகுவாக்குவதற்காக வேண்டி இந்த சஞ்சார் சாத்தி அப்ளிகேஷனை எல்லா போன்களையும் கண்டிப்பாக வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அப்படி செய்வதன் மூலமாக இது மாதிரியான குற்றங்களை வந்து குறைக்க முடியும் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. கூடுதலான ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் மற்ற அப்ளிகேஷன் மாதிரி கிடையாது, மற்ற செயலிகள் மாதிரி கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய செயலிகளுடைய நிலவரம் என்ன?
யாருக்கு அதை வந்து நாம பிடித்திருக்கிறதோ அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கலாம். விருப்பம் இல்லைன்னு சொன்னா அதை வந்து நாம இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணி இருந்தாலும் கூட அதை நீக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய அப்ளிகேஷன்ல. ஆனால் இந்த சஞ்சார் சாத்தி அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு குடிமகன் விரும்பினாலாம் வைத்துக்க முடியாது, கண்டிப்பாக வச்சிருக்கணும். ஒருவர் அதை விரும்பவில்லை என்று சொன்னால் அதை நீக்க முடியும்னு சொன்னால் அதை நீக்கலாம் முடியாது. போன்ல இருந்து அந்த அப்ளிகேஷனை வந்து டெலிட் செய்ய முடியுமா என்ற ஒரு நிலை வருகின்ற போது அதை நம்ம டெலிட் பண்ண முடியாது, நீக்க முடியாது. கண்டிப்பாக அந்த போன்களில் நாம் அதை வைத்தே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து இதற்கு கட்டுப்பட மறுக்கிறாங்களோ, இந்த செயலியை வந்து எந்த கம்பெனி நிறுவனம் வந்து அப்ளை பண்ண மாட்டோம் என்று சொல்கின்றார்களோ, அப்படி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னா டெலிகம்யூனிகேஷன் ஆக்டின் படி இது மாதிரியான இந்த செயலியை வந்து யாராவது வைத்துக்கொள்ள விரும்பவில்லை, அதற்கு கட்டுப்பட மறுக்கிறாங்கன்னு சொன்னா இந்த சட்டத்தை பயன்படுத்தி, இந்த ஆக்டை பயன்படுத்தி அவர்கள் தண்டனைக்குரியவர்களாக மாறுவார்கள். இந்த ஒரு காரியம் வந்து தண்டனைக்குரிய ஒரு காரியம் என்கின்ற ஒரு கொடுங்கோலான ஒரு விஷயத்தையும் இந்த ஒன்றிய அரசாங்கம் இப்போது கொண்டு வந்திருக்கின்றது. ஏற்கனவே ஏராளமான மொபைல் போன் அப்ளிகேஷன் இருக்கிறத நாம பார்க்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் அதிகமான செல்போன் பயன்பாட்டாளர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு, அதிகமாக மொபைல் போன் விற்பனை ஆகக்கூடிய ஒரு தளமாகத்தான் இன்றைக்கு இந்திய அரசாங்கம் ஒரு மேல்நிலையில இருக்கிறத பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம நாட்டில் பல பில்லியன் மக்கள் வந்து இன்றைக்கு இந்த ஸ்மார்ட் போன் பயன்படுத்தக்கூடியவர்களா இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலை என்பது இதுதான் வந்து நம்ம இந்திய நாட்டில் இது வந்து ஒரு முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது. இது மாதிரி ஒரு அரசாங்கத்தின் மூலமாக ஒரு செயலியை உருவாக்கி இதை நீங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நாட்டில் இருந்தது கிடையாது. நாட்டு வளர்ச்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கடந்த காலத்திற்கும் இப்போது இருக்கக்கூடிய நிலைக்கும் வந்து அபரிமிதமான வளர்ச்சி. ஆனால் இது மாதிரியான ஒரு சட்டம் வந்து கடந்த காலங்கள்ல வந்து யாருமே எந்த ஒரு அரசாங்கமுமே கொண்டு வரல. இப்படி அரசாங்கத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செயலி கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும் என்ற சட்டத்தை பார்த்தோன்னு சொன்னா வடகொரியா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள்ல வந்து நடைமுறையில் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுவே வந்து முதல் முறையாக இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த ஒரு செயலியை பதிவிறக்கம் செய்வதன் மூலமாக ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்பத்துறை டிஓடி என்று சொல்வார்கள். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா செல்போன்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே அவர்கள் வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். உதாரணமாக இந்த செயலியை வந்து அவர் இன்ஸ்டால் பண்றாருன்னு சொன்னா இன்ஸ்டால் பண்ணும்போது அது என்னென்ன கேட்கும்னு சொன்னா உங்கள் மொபைல் போன்ல இருக்கக்கூடிய எல்லா தரவுகளையும் நான் ஆக்சஸ் பண்ணலாமா, உங்களுடைய கேமராவை நான் ஆக்சஸ் பண்ணிக்கொள்ளலாமா, அது மாதிரி உங்களுடைய எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் போன்ற விஷயங்களை ஆக்சஸ் பண்ணலாமா, லொகேஷன் நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க என்பதை ஆக்சஸ் பண்ணலாமா என்பது என்று கேட்கும்போது செயலியை நாம் இன்ஸ்டால் பண்ணும்போது அது எல்லாமே நாம வந்து ஓகே கொடுக்கக்கூடிய, இதுக்கெல்லாம் நாம் சரி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு செல்போன் பயன்பாட்டாளர் என்ன பண்ணுவான்னு சொன்னா அதற்கு தள்ளப்படுவார். இது எங்க கொண்டு போய் விடுன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொன்னா, இது மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் சொல்றாங்க, இது மிகப்பெரிய ஒரு மாஸ் சர்வைலன்ஸாக இது மாற வாய்ப்பு இருக்குது. எல்லா தகவல்களையுமே திரட்டக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து இது தள்ளப்படும். அது மாதிரி ஒருவரை பற்றிய எல்லா விஷயங்களையும் கண்காணிக்கப்படக்கூடிய அளவிற்கு பெரிய அளவிலான கண்காணிப்பு, மாஸ் சர்வைலன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தி ஒரு மனிதரை தள்ளுவார்கள் என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு இருக்கின்றது. பாதுகாப்பு என்ற பெயரில் தகவல் தொழில்நுட்ப சார்ந்த அந்த பாதுகாப்பை வந்து ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் என்று கொண்டு வரும் என்கின்ற பெயரில், பாதுகாப்பு என்ற பெயரில் இவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா எல்லா மனிதர்களையுமே குற்றவாளிகள் கூண்டில் ஏற்றுறாங்க. யாரெல்லாம் எங்கெங்க போறாங்க, என்னென்ன பயன்படுத்துறாங்க, யார் யாரோட என்னென்ன பேசுறாங்க, ஒரு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் வந்து பேசக்கூடிய நிலை இருக்கும். இதையெல்லாமே வந்து இவர்கள் ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, எல்லாரையுமே வந்து ஒரு குற்றவாளிகளை போல் பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளுதா இல்லையா? ஒரு அரசாங்கத்தினுடைய கண்ணியமான ஒரு வேலையா? எல்லா குடிமக்களையுமே ஒரு குற்றவாளிகளை போல் கண்காணிக்கக்கூடிய ஒரு நிலைதான் சஞ்சார் சாத்தி என்று சொல்லப்படக்கூடிய இந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய பாரதூரமான விஷயங்கள். ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்னால் நாம் எல்லாருமே அறிந்த விஷயம், பெகாசஸ் என்ற சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பூகம்பம் நம்முடைய நாட்டில் வெடித்தது. இன்றைக்கு இந்த சஞ்சார் சாத்தியை வந்து பல மனிதர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது வந்து பெகாசஸ் டூ பாயிண்ட் ஜீரோ என்று அழைக்கின்றார்கள். அது அதனுடைய மறு வடிவம் தான். பெகாசஸ்ல என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்த்தோம். பெகாசஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு இஸ்ரேலிய அமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு அப்ளிகேஷன். அதை தனிநபர்களுக்கு யாருக்குமே வந்து விற்பனை செய்யல. யார் அதை வந்து வாங்குறாங்கன்னு சொன்னா அரசாங்கம் தான் வாங்குகின்றது. எதற்காக வந்து அதை பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா, தீவிரவாத விஷயங்களை நாங்கள் தடுக்க போகின்றோம். நாட்டில் வந்து பல அண்டை நாடுகளிலிருந்து பல மனிதர்கள் ஊடுருவல்காரர்கள் அதிகமாக ஊடுருவக்கூடிய நிலை இருக்கின்றது. தீவிரவாத செயல்பாடுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கின்றது. அதையெல்லாம் நாங்கள் தடுப்பதற்காக வேண்டி, நாட்டினுடைய அந்த தேசிய பாதுகாப்பை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த அப்ளிகேஷனை நாங்கள் வாங்கி செயல்படுத்துகிறோம் என்கின்ற பேரில் தான் அதை வாங்கினாங்க. ஆனால் அந்த பெகாசஸ்ல என்னென்ன நடந்துச்சு நம்ம பார்த்தோமா இல்லையா? பல எதிர்க்கட்சி தலைவர்களுடைய அந்த பேசிய அந்த உரையாடல்கள் திருடப்பட்டதை நாம் அந்த பெகாசஸ்ல பார்த்தோம். அது மாதிரி பல மனித உரிமை ஆர்வலர்கள், பல அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் என்று சொல்லி பல முக்கியமான தலைவர்களுடைய அந்த செல்போன் உரையாடல்கள், யார்கிட்ட என்னென்ன விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க, என்னென்ன நேரங்கள் எங்கெங்க இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவருடைய ஒட்டுமொத்த தரவுகளையும் இந்த பெகாசஸை பயன்படுத்தி அவருடைய தரவுகளை திருடப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் அது மிகப்பெரிய ஒரு பூகம்பமா வெடிச்சது. அந்த நேரத்துல வந்து என்ன சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டு ஆர் வி ரவீந்திரன் என்ற ஒரு ஜஸ்டிஸ் தலைமையில வந்து ஒரு குழு அமைத்து இது சம்பந்தமாக விசாரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையெல்லாம் கடந்த காலத்தில் நடந்துச்சு. அந்த குழு கூட சில நாட்கள் கழித்து என்ன சொன்னாங்க, எங்களை சுதந்திரமாக செயல்பட விட மாட்டேங்கிறாங்க, எங்களுடைய செயல்பாட்டில் ஏராளமான ஊடுருவல் இருக்கின்றது, ஏராளமான குளறுபடிகளை வந்து திணிக்கின்றார்கள் என்று சொல்லி அவர்கள் புலம்பக்கூடிய நிலை இன்றைக்கும் அதற்கு வந்து ஒரு முடிவு கட்டப்படவில்லை. அதுவெல்லாம் நிலையில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இன்றைக்கு இந்த சஞ்சார் சாத்தி என்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னா இது எப்படிப்பட்ட ஒரு மக்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த பெகாசஸ் விஷயத்துல கூட அம்னஸ்டி, சிட்டிசன் லேப் போன்ற அமைப்புகள்லாம் கூட மிகப்பெரிய அளவுல குற்றச்சாட்டை வச்சாங்க. வேண்டுமென்றே ஒன்றிய அரசு திட்டமிட்டு செய்த ஒரு விஷயம், தனி மனிதர்களுடைய அந்த உரிமை மீறல் சார்ந்த விஷயங்களை வந்து செய்திருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை இது மாதிரியான அமைப்புகள் எல்லாம் முன்வைத்தது. அதற்கு ஒன்றிய அரசின் சார்பில் எந்த விதமான பதிலும் அளிக்கப்படவில்லை. அதற்கு சரியான ஒரு பதில் சொல்லப்பட்டதா, அதற்கு சரியான ஒரு ஆதாரம் கொடுக்கப்பட்டதான்னு சொன்னா எந்த விதமான சரியான ஒரு பதிலோ எதுவுமே சொல்லாமல் கிடப்பில் போடப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம் அன்அபிஷியலாகத்தான் வந்து பெகாசஸ் என்ற விஷயம் நடந்துச்சு. அன்அபிஷியலாக நடந்த அந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு சட்டத்தை பயன்படுத்தி அபிஷியலாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த சஞ்சார் சாத்தி என்ற ஒரு அப்ளிகேஷனை கொண்டு வருகின்றார்கள் என்று இன்றைக்கு ஏராளமானவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறத பார்க்கிறோம். சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதுதான் அடிப்படை. சட்டம் என்ன சொல்கின்றது? ஒரு மனிதருடைய தனி உரிமை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். தனி மனித விஷயங்கள் என்பது அவருடைய உரிமை சார்ந்த விஷயங்கள், அவருடைய பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள் ஊர்ஜிதப்படுத்த விட வேண்டும் என்பதுதான் சட்டம் சொல்லக்கூடிய விஷயம். சட்டம் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கின்ற அடிப்படையில் ஒன்றிய அரசு சட்டத்தின்படி எந்த விதமான ஒரு செயல்பாட்டையும் செய்யறது கிடையாது. அரசியலமைப்பு சாசனம் பிரிவு இருபத்தி ஒன்னின் படி அது என்ன சொல்லுது? உயிர் மற்றும் தனி மனித உரிமை சார்ந்த விஷயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பாதுகாப்பை வாழக்கூடிய அரசாங்கங்கள் என்ன பண்ணணும், அதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையில இன்றைக்கு எல்லா சட்டங்களையும் காற்றில் பறக்க விட்டுவிட்டு இது மாதிரியான விஷயங்களை கொண்டு வரும்போது அதனால வந்து எவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுவார்கள். ஒரு மனிதர் இன்னொரு மனிதர்கிட்ட நம்பி சில விஷயங்களை வந்து போன்ல பேசுவாரு, தன்னுடைய உறவினர்கள்ட்ட நிறைய விஷயங்கள் ரகசியமாக பேசுவாங்க, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி இருப்பாங்க, பெற்றோர் பிள்ளைகள் இருப்பாங்க, இப்படி அவர்களுக்குள்ளாக ஏராளமான தகவல்களை பரிமாறிக்கொள்வார்கள். அவர்கள் சார்ந்த புகைப்படங்கள், வீடியோக்களை தாங்கள் சார்ந்த மனிதர்களோடு நம்பி பரிமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த செயலியை வந்து ஒரு ஸ்மார்ட் போன்ல ஒருத்தர் வச்சிருந்தான்னு சொன்னா ஒரு வித பயத்தோடையவே அவருடைய வாழ்க்கை இருக்குமா இல்லையா? இந்த அப்ளிகேஷன் இருக்குது, அந்த போனை எப்படி நம்ம பயன்படுத்த முடியும், நம்மை சார்ந்த தரவுகள் வந்து பாதுகாக்கப்படுமா, யார் யார் நம்முடைய தரவுகளை பார்க்கறாங்கன்றது தெரியலையே, எங்க கொண்டு போறாங்கன்றது தெரியல என்று ஒருவித பயத்தோடையே மக்களை வைத்திருக்கக்கூடிய நிலைக்கு தான் இந்த அப்ளிகேஷன் வந்து தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதா இல்லையா? நாம சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? ஏற்கனவே நாட்டில் ஏராளமான ஹேக்கர்ஸ் விஷயங்கள் மக்களை வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு செயலி, இந்த அப்ளிகேஷனை வந்து ஒரு ஒரே ஒரு ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா பல மில்லியன் பல பில்லியன் செல்போன் பயனாளர்களுடைய ஒட்டுமொத்த தரவுகளையும் அவர்கள் எடுத்துவிட முடியும். அவர்கள் எடுப்பது மட்டுமில்லாமல் யாருக்கு வேண்டுமானாலும் அதை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த அப்ளிகேஷன் தள்ளும் என்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து மூணு புள்ளி ஏழு மில்லியன் செல்போன் திருட்டுகளை நாங்கள் இது மூலமாக நாங்கள் தடுத்திருக்கிறோம். முப்பது மில்லியன் போலியான ஏமாற்று இணைப்புகள், ஃபிஷிங் லிங்க்ஸ் சொல்லுவாங்க, அது மாதிரியான ஏமாற்று இணைப்புகளை நாங்களும் தடுத்திருக்கிறோம் என்று சொல்கின்றார்கள். அதுவெல்லாம் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. ஒரு மனிதர்கள் நாட்டில் வாழக்கூடிய குடிமக்களுடைய பாதுகாப்பு சார்ந்து அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்களினுடைய அந்த தகவல் சார்ந்த விஷயங்களை ஊர்ஜிதப்படுத்துவது, அதை பாதுகாப்பு உறுதிப்படுத்துவது ஆளக்கூடிய அரசாங்கத்தினுடைய வேலை. நாங்கள் அதை செய்ய போகின்றோம் என்கின்ற பேர்ல தனி மனிதர்களுடைய தரவுகளை எல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நிலை என்பது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயம். சட்டத்திற்கு உட்பட்டுதான் இந்த மாதிரியான காரியங்களை செய்ய வேண்டும். இது மாதிரியான தீவிரவாத கண்காணிப்புகளை செய்கின்றோம், இது மாதிரியான குற்றங்களை குறைக்கின்றோம் என்று சொன்னால் அதை செய்வது என்பது சட்டம் என்ன சொல்கின்றது, சட்டத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்யும் போது சட்டத்திற்கு கட்டுப்பட்டு அரசியலமைப்பு சாசனம் சொல்லக்கூடிய விதிகளை எல்லாம் மீறாமல் தான் அதை செய்ய வேண்டுமே ஒழிய அதையெல்லாம் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் வந்து மதிக்க மாட்டோம், அதை ஒரு துச்சமாக கருதிவிட்டு அதையெல்லாம் மீறி நாங்கள் இது போன்ற விஷயங்களை கொண்டு வருவோம், நீங்கள் கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்வது என்பது ஒரு வரம்பு மீறலான ஒரு விஷயமா இல்லையா? ஒரு சர்வாதிகாரமான ஒரு விஷயமாக தான் இன்றைக்கு மக்கள் பார்க்கின்றார்கள். சர்வாதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம வரலாறுகள்ல பார்த்த விஷயம்னு சொன்னா அது வந்து ஒரு வீழக்கூடியதுதான். ரொம்ப காலமெல்லாம் விதிகள் இருக்காது. மோடி தலைமையிலான ஒன்றிய அரசாங்கம் மக்கள் மீது திணிக்கக்கூடிய எந்த ஒரு சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் எல்லாமே அவர்களுடைய அதிகார வரம்பு மீறலாகத்தான் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அது மாதிரி அவர்களுடைய அதிகாரத்தை மீறி மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு சர்வாதிகார ஆட்சியாகத்தான் இன்றைக்கு மோடி அரசாங்கமும் சரி, அவர்கள் கீழ் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சகங்களுமே இது மாதிரியான ஒரு நிலையை வந்து தொடர்ச்சியாக கையில் எடுப்பதை பார்க்கிறோம். ஒரு எலிக்கு பயந்து வந்து வீட்டை கொளுத்துனான்னு சொல்லுவாங்கல்ல, இது மாதிரியான விஷயங்களுக்காக வேண்டி நாங்கள் சட்டத்தை மீறி செயல்படுவோம் என்று இவர்கள் வந்து தொடர்ச்சியாக செயல்படுவதை பார்க்கின்றோம். இந்த அதிகார வரம்பு மீறல், அது மாதிரி இந்த சர்வாதிகாரம் என்பது அதிக நாளுக்கு செல்லாது. இதையெல்லாம் மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலை, இந்த நிலை மாறி மக்கள் மீது அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும் என்பதையும் நாம் நம்முடைய பிரார்த்தனையில் சேர்த்துக்கொள்ளும் என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.